அமெரிக்காவில் சட்டவிரோத மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்கள் உட்பட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களின் விசாக்களை அமெரிக்கா அதிரடியாக ரத்து செய்துள்ளமை அங்குள்ள வெளிநாட்டவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் எட்டாயிரம் மாணவர்கள் விசாக்கள் மற்றும் குற்ற செயல்களில் ஈடுபட்டு அமெரிக்க போலீசாருடன் மோதலில் ஈடுபட்ட இரண்டாயிரத்து ஐநூறு தனிநபர் விசாக்கள் உள்ளிட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களின் விசாக்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளது. இதன் பின்னர் அவர்கள் அமெரிக்காவில் இருந்து நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. அமெரிக்காவில் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் குடியேற்ற விதிகள் மற்றும் சட்டங்களை அரசு தீவிரப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் தேச பாதுகாப்பை வலுப்படுத்தவும் மற்றும் குடியேற்ற சட்டங்களை அமுல்படுத்தவும் நடந்து வரும் முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விசாக்களுடன் அமெரிக்காவுக்கு வந்தவர்கள் நாட்டில் தங்கியிருக்கும் போது தேவையான அனைத்து சட்ட ரீதியான விடயங்களுக்கும் உட்பட்டே நடந்து கொள்ள வேண்டும். ட்ரம்ப் நிர்வாகம் இதனை கடுமையாக கடைபிடித்து வருகிறது. அதேவேளை சமீபத்தில் இந்தியாவில் உள்ள அமெரிக்க தூதரகம் வெளியிட்ட செய்தியில் அமெரிக்க சட்டங்களை மீறி நடந்து கொள்பவர்கள் குறிப்பிடும்படியாக மாணவர்கள் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்திருந்தது. இதனால் அவர்களின் விசாக்கள் ரத்து செய்யப்படுவதுடன் நாடு கடத்தவும் செய்யப்படுவார்கள். எதிர்காலத்தில் அமெரிக்கா விசா பெற தகுதியற்றவர்களாகவும் ஆகிவிடுவார்கள் என்று கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.